10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற gukesh ₹4.6 கோடி வருமான வரி செலுத்த வேண்டும் என்று தகவல் பரவிய நிலையில் இதற்கு பாஜக மாநில செயலாளர் SG Suryah பதிலடி கொடுத்துள்ளார். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சீனாவின் டிங் லிரேனை வீழ்த்தி இந்திய வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டம் வென்றார். அவருக்கு வழங்கப்படும் பரிசு தொகையின் மதிப்பு 11 கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இதில் சுமார் 4.6 கோடி ரூபாயை குகேஷ் வரியாக செலுத்த வேண்டும் எனவும், இந்தியாவை சர்வதேச அளவில் பெருமைப்படுத்தும் வீரர்களுக்கு பாஜக அரசு கொடுக்கும் மரியாதை இதுதான் என்றும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. மேலும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீதும் விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் விளையாட்டு வீரர்கள் பெறும் பரிசு தொகைக்கு வரி விதிக்கும் சட்டம் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டுவரப்பட்டது என பாஜக மாநில செயலாளர் SG Suryah பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், விளையாட்டு வீரர்கள் பெறும் பரிசு தொகையானது 1961ஆம் ஆண்டு வருமான வரி சட்டத்தின் கீழ் வரி விதிப்பிற்கு உட்பட்டதா என்ற கேள்வி எழுந்தது. இதனால் 1986ஆம் ஆண்டு இதுகுறித்து ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன்படி ஒரு தொழில்முறை விளையாட்டு வீரர் தனது திறனை வணிக முறையில் பயன்படுத்தி பெறும் தொகை அவரது வருமானமாகவே கருதப்படும். அவர் தொழில்முறை விளையாட்டு வீரரா இல்லையா என்பதை வருமான வரித்துறையே முடிவு செய்யும் என்று அந்த சட்டத்தில் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்த சுற்றறிக்கை 1986ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டுவரப்பட்டது என்று SG Suryah பதிலடி கொடுத்துள்ளார்.